ஸோ நம்மளோட பேசுறதுக்கு அடுத்த உறுப்பினரான ஸ்ரீராம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ஸ்ரீராம் பேசுகிறேன். முதற்கண்
பிரேமா மேடம் கொஞ்சம் மியூட் போட்டுக்குங்க. ஐயா ஒரே நிமிஷம் மியூட் போடுறேன், நீங்க மியூட் எடுத்துட்டு பேசுங்க.
சரி.
மியூட் எடுத்துட்டு பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீராம் பேசுகிறேன். இன்று நான் காணவிருக்கும் தலைப்பு பூரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திர வரிசையில் ஒரு 25வது நட்சத்திரமாக வருகிறது. முதலில் உச்சிஷ்ட மகா கணபதி அன்னை வாராகியை வணங்கியும் எனது இயல்பு குருநாதர்களை வணங்கியும் அவர்கள் பொற்பாதம் தொட்டு எனது பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி ஒரு சிறிய உரை. பொதுவாக இந்த நட்சத்திர வரிசையிலே இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது ராசி மண்டலத்திலே கும்பத்தில் 3 பாதமும் மீனத்தில் 4வது பாதமும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். இதன் நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானாக வருவார். அதே நேரம் இந்த நட்சத்திரம் என்பது மரபணு ரீதியாக நாம் காணும்போது சூரியனுடைய தோஷத்தை பெற்ற நட்சத்திரம் என்று கூறலாம். அதே போல வரலாற்று நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய குபேரன், மகாபாரத கர்ணன் பிறந்த நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவா அவர்களுடைய குணாம்சம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பதே கர்ம வினை பதிவுகளை கொண்ட நட்சத்திரம்னு சொல்லலாம். பொதுவாக ஜாதகம் எடுத்தாலே ஜாதகம் என்பதே ஊழ்வினை பதிவை கொண்ட ஒரு நோட் புக் தான். அதாவது ஸ்கேன் ரிப்போர்ட், பூர்வ ஜென்மத்தினுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது கர்ம வினை பதிவுகளை, அதுவும் குறிப்பாக பெண் சம்பந்தப்பட்ட கர்ம வினை பதிவுகளை கொண்ட நட்சத்திரமாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் விளங்குகிறது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வீட்டில் ஒரு பெண்ணின் துர்மரணம் ஏற்பட்டிருக்கும். அதுவும் குறிப்பாக நீர்நிலைகளில் மூச்சு முட்டி இறந்திருப்பார்கள். கண்டிப்பாக நிச்சயமாக துர்மரணம் ஏற்பட்டிருக்கும். இவர்கள் இளமையில் பிறக்கும் போதே சில நோய் தன்மை என்பது இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு குரு பகவான் எடுத்தீங்கன்னா இந்த ஈரல்னு சொல்லுவோம், லிவர், அதாவது லிவர் ஜாண்டிஸ், காமாலை நோய் இளமையிலே தாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. யாருக்கு அதிகமாக தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு தான் தாக்கம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கல்வி கேள்விகளில் சிறந்தவராக இருப்பார்கள்.
சிறு வயதிலேயே, அதாவது மதிய வயதிற்கு முன்பாகவே இவருக்கு தொழில் என்பது அமைந்துவிடும். இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனி குரு சம்பந்தப்படுவதால், தர்ம கர்மாதிபதிகள் சம்பந்தப்படுவதால் இவருக்கு நல்ல வேலை என்பது கிடைத்துவிடும். இவர்கள் நல்ல பேச்சாற்றலும் அறிவாற்றலும் மிகுந்து மிகுந்து விளங்குவார்கள். ஏகலைவன் போல தனக்குத்தானே வித்தைகளை கற்றுக்கொண்டு முன்னுக்கு வந்து விடுவார்கள். நல்ல அறிவாற்றல், பேச்சாற்றல், பரந்த மனப்பான்மை எல்லாம் இருக்கும். இவர் சற்று முன்கோபியாக இருப்பார். இந்த ராசியர், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் முன்கோபம் உண்டு. சட்டுன்னு வார்த்தையை பேசி மாட்டிட்டு கெட்ட பேர் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை விட அறிவுக்குத்தான் முக்கியமான ஒரு முக்கியத்துவம் அளிப்பார்கள். நல்ல புத்திசாலி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தொலைநோக்கு பார்வையுடன் அணுகும் ஒரு சித்தாந்தத்தை மனதுக்குள்ளே வைத்திருப்பார்கள். எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையிலும் சிந்தனையிலுமே இவர்கள் இருப்பார்கள். அடிக்கடி வெளியூர் பயணம் செய்யக்கூடியவர்கள் இவர்களே. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நியாயமாக நின்று அதை தீர்த்து வைப்பார்கள். யாராவது குறை கூறினாலோ அதை இவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதே போல மற்றவர்களிடத்தில் இவர் எப்படி பேர் எடுப்பார்கள் என்றால், இவர் ஒரு அப்பாவி, உழைக்க தெரியாம பழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரும் எடுப்பார்கள். சாதுரியமாக பேசக்கூடியவர், திறமையாக பேசக்கூடியவர்கள், எல்லா விஷயமும் தெரிந்தாலும் கூட அவர்களை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். மற்றவர்களின் உணவுக்கும் பேச்சுக்களுக்கும் மதிப்பளிப்பார்கள். சைலண்டா இருந்து அவங்க அடுத்தவர்கள் என்ன கருத்தை கூறுகிறார்கள் என்பதை உள்வாங்கிக் கொள்வார்கள். அதே போல காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் இயல்பு இவர்களுக்கு உண்டு. இவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழமை, இந்த பாரம்பரியம் இவர்கள் இருந்து சற்று மாற மாட்டார்கள். புதியதாக ஏதாவது ஒன்று வருது அப்படின்னாக்கா அதை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று தயக்கம் காட்டுவார்கள். இளகிய மனம் படைத்தவர்கள். அதே போல கடமைகளையும் பொறுப்பிலிருந்து இவர்கள் வழுவ மாட்டார்கள், நன்றாகவே இருப்பார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் எந்த சூழ்நிலையும் எதிர்கொண்டாலும், சிரமமான சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவார்கள் என்றும் ஒரு கருத்து உண்டு. எதையுமே கொஞ்சம் நிதானமா தான் கையாளுவாங்க. அதாவது எல்லாம் தெரிஞ்சாலும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது வெளியில காட்டிக்கொள்ள மாட்டாங்க, அலட்டிக்க மாட்டாங்க. அதே போல தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்று வாதிடாமல் மற்றவர்களுக்கு கருத்துக்கும் அடிப்பளிப்பார். அதே போல மற்றவர்களை நலனும் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார். இவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம் என்று வந்துவிட்டால் இவர்களுக்கு குடும்ப பற்று பாசம் என்பது குறைவாகத்தான் இருக்கும்.
அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகவாதி, இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரம் செல்வது, தத்துவ ஞானிகள், மேதைகள், தத்துவம், சித்தாந்தம் இவைகளில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார். காலத்திற்கேற்றவாறு தன்னை இயல்பை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எதையும் சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்களாகவும் மகான்களாகவும் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்வியாளர், அறிவியல் அறிஞர்கள், பேராசிரியர், ஆசிரியர் ஆகிய பணிகளும் இருப்பார்கள். சிலர் கல்லூரி கல்வி நடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சிறு வயதிலேயே கசப்பான உணர்வுகளையும் அனுபவங்களையும் பெற்று திறமையோடு மத்தியம வயதில் சரியான ஒரு திறமை மிக்க ஒரு அனுபவசாலியாக சமுதாயத்தில் இவர்கள் வலம் வருவார். எப்போதும் ஏதோ ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கும். எந்த யோசனை எப்போது கேட்டாலும் டக் என்று பதில் கூடி விடுவார்கள். ஏன்னா அடிப்படையிலே இவங்க கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சிறு வயதிலிருந்து வந்ததால் அனுபவசாலி என்று பேரெடுப்பார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து குபேரன், கர்ணன் சம்பந்தப்பட்ட கர்ண பரம்பரைன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி பரம்பரையில வந்ததுனால அதிகபட்ச பேர் எனது அனுபவத்திற்கேற்ப வட்டி தொழில், பைனான்ஸ், பேங்கிங் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில் இவர்கள் இருக்கலாம். அதே போல அரசு நிதி நிர்வாகம் போன்ற அமைப்புகளில் இருக்கலாம். அதாவது ட்ரெஷரி, பேங்கிங் அந்த மாதிரி. அதே போல இவர்களுக்கு கடந்த பிறவியில் இவர்கள் பிராமணர் சம்பந்தம் இவர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா அது குரு பகவான நட்சத்திரமா இருப்பதால். அதே போல இவர்களுக்கு பெரும்பாலான பேர் எனது சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இருதார மனம் புரிந்தவர்களும் இருப்பார்கள். காரணம், ஏற்கனவே முன்னரே கூறியபடி இவர்கள் பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம் என்று இருப்பதால் இவர்களுக்கு பெண்களிடம் ஆலோசனை பெறாது தன்னிச்சையாக முடிவு எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அதே போல இவங்க வந்து கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கல் வாங்கல் வந்து ஆகாது. அதே போல முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் மேல கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி வாகனத்தை வந்து இவங்க வண்டி வச்சிருக்காங்கன்னா வாகனத்தை அடுத்தவங்களுக்கு ஓசியில பணம் கொடுக்கக்கூடாது. அதாவது ஏதாவது ஆச்சுன்னாக்கா அந்த அந்த பழி வந்து இவர் மேல வந்து விழுந்துடும். இதே போல இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வாழ்ந்த அவர்களுடைய வம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வாழ்ந்து வாழ்ந்து கெட்ட வம்சம் என்ற பேரெடுக்கக்கூடிய வம்சமாக இருப்பார். அதே போல இவர்கள் கடனுக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ இவர்கள் சொத்தை இழக்கும் அபாயமும் உண்டு என்பதால், அதாவது சொத்தை ஜப்தி செய்யப்படும் அந்த மாதிரி நிலைக்கு ஆளாகும். அதாவது இவர்களுடைய மத்தியம வயதில், அதாவது 35லேருந்து ஒரு 50க்குள்ள 30 to 50 years உள்ள இவங்க வந்து கொஞ்சம் ஜாகிரதை பினான்ஸ் மேனேஜ்மெண்ட்ல என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் கொஞ்சம் இவர்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் என்பது இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அதே போல சில பேர் வந்து கடனால் வெளியேறி விடுவாங்க, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல சில பேர் தற்கொலை முடிவுக்கும் போகக்கூடியவர்களாக இருப்பார். அதே மாதிரி இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய தந்தையினுடைய முழு ஆசீர்வாதம் என்பது கண்டிப்பாக கிடைக்காது. அதே போல மருத்துவ சிகிச்சை என்று மேற்கொள்ளும் போது படிப்படியாகத்தான் நோய் குணமாகுமே தவிர்த்து உடனடியாக குணமாகும் என்று எதிர்பார்ப்பது என்பது கூடாது. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க, நிறைய ஜோதிடர்கள். ஆனால் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை கூறுவார்கள், ஆனால் சொந்த வாழ்க்கையில் இவர்கள் சோடை போயிருப்பார்கள் என்பதுதான் நிச்சயமாக இருக்கும். அதே போல இவர்களுக்கு உத்தியோகம் வந்து தொழில் ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சுதந்திரமாக விளங்குவார்கள். பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் கடன் எப்பவுமே இருக்கும். இவங்க கிட்ட பணம் எப்பவுமே இருக்கும், ஆனால் கடனாளியாகவும் இருப்பார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ தொழிலும் ஈடுபாடு உண்டு, மர்ம நாவல் எழுத்தாளர்கள், அதே போல போதகர்கள், ஜோதிடர், யோகா பயிற்சியாளர், அரசியல் ஆயுதம் தயாரித்தல், பில்டிங், இரும்பு, தங்கம் தொடர்பான வேலைகள், மருந்து கம்பெனிகள், மருந்து மாத்திரை தயார், பார்மசூட்டிகல்ஸ், மருந்து மாத்திரை தயார் செய்யும் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். இவர்கள் வாழ்க்கையில் குரு திசை முடிந்து சனி திசையில் தான் இவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழிலும் நல்லபடியாக அமையும். சிறு வயதில் இவர்களுக்கு கல்வியில் தடை கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும் என்று கூறலாம். அதே நேரம் படிப்படியாக வந்து பொருளாதார நிலையில் உயர்ந்த நிலையில் இவர்கள் அடையவும் வாய்ப்புகள் நிறையாக இருக்கு. அதே போல இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப அக்கறைங்கிறது அவ்வளவா இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரையில தாமரை மலை இலை மேல் தண்ணீர் போலதான் இருப்பார்கள். வாழ்க்கை கொஞ்சம் பற்றுதல்ங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதாவது பெற்ற பிள்ளைகள் மீது அதிக பாசமுடையவராக இருப்பார்கள். ஆனால் குழந்தை பாக்கியம் என்பது சற்று தாமதமாகத்தான் இவர்களுக்கு இருக்கும். பெற்றோர்களுக்கு ஏற்ற மகனாகவும் சகோதர சகோதரிகளுக்கு ஏற்றவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மீது அதீத பாசமுடையவர்களாக இருப்பார். இவர்களுக்கு அமையும் மனைவி பார்த்தீங்கன்னாக்கா புத்திசாலித்தனமாகவும் கடமை உணர்வு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் ஆரோக்கியம் பார்த்துட்டீங்கன்னாக்கா ஒரு நோய் எளிதில் வராது, வந்தால் ரொம்ப லேட்டாக தான் அது வந்து கியூர் ஆகும், சரியாகும். அதே போல சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு சமாளிக்கும் திறன் இவரிடத்தில் உண்டு. பொதுவாக இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி குருவாக வந்தாலும், ஆனால் இது சனியின் வீட்டில் 3 பாதங்களும் 4வது பாதம் மீனராசியிலும் இருப்பதால் இந்த நட்சத்திரங்கள் பார்த்து இவரை அடுத்தவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, எப்படி வேணா விமர்சனம் பண்ணுவாங்க. அதே போல தங்கள் மீது யாராவது ஒரு குற்றம் சுமத்திட்டாங்கன்னா அதை வந்து இவங்க சகித்து கொள்ள மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இயற்கையிலேயே இவர்கள் நல்ல மனது படைத்தவர்கள், நேர்மையாக இருப்பார்கள். திருட்டு தொழில், பொய் சொல்லுதல், புறம் கூறுதல் என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒரு அம்சமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் இவரை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு மனத்தை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தமே ஆயன், முதல் பாதத்தை செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பார்கள், வலிமையானவர்களாக இருப்பார்கள், போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றியும் பெறுவார்கள், நல்ல சிந்தனையாளர்களாக இருப்பார்கள், குடும்பத்தின் மீது பற்று பாசம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். பூரட்டாதி இரண்டாம் பாதம் என்று எடுத்துக்கொண்டால் இதன் அதிபதி சுக்கிர பகவானாக வருவார். வசீகர தோற்றம் இருக்கும், நல்ல ஆடை அலங்காரங்கள் இவர்கள் அணிவார்கள். எந்த சூழலிலும் பொய் பேச மாட்டார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியத்தை முடிக்க எல்லா முயற்சிகளும் இறங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அனைவராகவும் விரும்பக்கூடியவர்களாகவும் போற்றத் தகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். பூரட்டாதி மூன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூன்றாம் பாதத்தை ஆட்சி செய்பவர் புதன் பகவான். இதில் பிறந்தவர்கள் எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இளமையான தோற்றத்துடன் காணப்படுவார்கள். தர்மத்தின் வழியில் நடப்பவர்கள். கற்பனா சக்தி என்பது அதிகமாக இருக்கும். இவர்கள் உணவு பிரியர்கள். அதிகமாக உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. செல்வம் சேர்ப்பதில் அதிக நாட்டம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக பூரட்டாதி நான்காம் பாதம். இது குரு பகவானுடைய உடைபெற்ற நட்சத்திரம் என்றால் 3 பாதம் கும்பத்திலும் நான்காம் பாதம் வருகிறது. இந்த நான்காம் பாதம் கொஞ்சம் சற்று வித்தியாசமான ஒரு குணாம்சம் உள்ள நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. இது இந்த நான்காம் பாதத்தை சந்திர பகவான் அம்சத்துல சந்திர பகவான் இதை ஆட்சி செய்வதால் உயர்ந்த பண்பு நோக்கம், பயண விரும்பிகளாகவும் உண்மையே பேசக்கூடியவர்களாகவும் மற்றவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் விளங்குவார்கள். அதே போல அடுத்தவர்களுக்கு பிறருக்கு உதவுவதில் ஒரு அலாதி இன்பம் காணுவார்கள். அதே போல பசியோடு வந்தவர்களுக்கு உணவளித்து அவர்கள் சாப்பிடுவதை ஒரு வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்க வயிறு ரொம்பிச்சுனாக்கா இதற்கு ரொம்ப சந்தோஷம் அடைக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி ஒரு குணம் வந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். நல்ல தொழில் முனைவர்களாக இருப்பார்கள். தொழிலில் நல்ல சிறந்த நாட்டம் என்பது இருக்கும். இவர்கள் வந்து வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது சால சிறந்தது. அதே போல இவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கோயில் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை மாவட்டம் திருவையாறு அதுக்கு அருகில் உள்ள திருக்காட்டுப்பள்ளியில ரங்கநாதபுரம் என்ற இடத்தில் அருள்மிகு திருவானேஸ்வரர் திருக்கோயில் இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அங்கு சென்று வழிபட இந்த தோஷங்கள் என்பது முழுமையாக விலகாது. ஆனால் அந்த தோஷத்தினுடைய தன்மை என்பது படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தோற்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மாநிறமா இருப்பாங்க. கருப்பாக பிறந்தவர்கள் வந்து குறைவு தான், மாநிறமாக இருப்பார்கள். அதாவது நம்ம காவி வேஷ்டி கலர்ல இருக்கும், கோதுமை நிறம் என்பது இவர்கள் இருக்கும். கண்கள் தீர்க்கமாக தீட்சணியமாக இருக்கும். நல்ல மனது படைத்தவர்கள் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உளங்களுக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, பெற்றோர்கள் மேலே வந்து ரொம்ப பிரியமாக வந்து இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க மேலே வந்து பிரியமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து இது மாதிரி நல்ல நல்ல பாயிண்ட்ஸ்களை வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயாவும் வந்து இந்த ஜோதிட ஃபீல்டில் 35 வருஷத்துக்கு மேலே வந்திருக்காங்க. இவங்க சொல்கிற கருத்துக்களும் வந்து வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி தான் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் நம்மளுடைய குழுவின் சார்பாக ஐயாவுக்கு ரொம்ப நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா.